இது எவ்வளோ நேரம் இந்த புகை தாங்கும் தெரியுங்களா? இதுவே இப்போ நம்ம போட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் புகஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு சவாலாக சொல்கிறோமா, அந்த கொசு விரட்டி தைலம் தடவி பாருங்கள். தடவி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சும்மா நம்ம பேசிகிட்டே இருக்க வேண்டாம். தடவி பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிட்டேயே வரமாட்டேங்குதுமா கொசு. வணக்கம் நேயர்களே. அந்த கொசு விரட்டி தைலம் ஒன்று போட்டேன் இல்லைம்மா, அம்மா அது எல்லாரும் எங்களுக்கு கொடுங்கம்மா எங்களுக்கு கொடுங்கம்மான்னு கிட்டத்தட்ட ஆயிரம் பாட்டில் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேம்மா. அதை அனுப்பியிருக்கேம்மா. சில பேருக்கு இலவசமாகவும் அனுப்பினேன். சாலை ஓரம் இருக்கிறவங்கெல்லாம் கேட்டாங்க, அவங்களுக்கு இலவசமாகவும் அனுப்பி கொடுத்தேன். சிலர் வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கிட்டாங்க, நியாயமான ரேட்டை போட்டு கொடுத்தம்மா. இப்போது வீட்டுக்குள்ளே வர கொசுக்களை எப்படிம்மா விரட்டுறதுன்னு கேட்டிருந்தீங்க எல்லாருமே. அதுக்கு ஒரு வீடியோ நான் போட்டு காட்டுறேன், சுலபமான வீடியோ. அதே மாதிரிம்மா இந்த கொசு விரட்டி தைலத்தை யூஸ் பண்ணி அம்மா நம்ப மாட்டீங்க, என்னோடய முந்தைய வீடியோஸில் பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், என் கையில் சுருக்கம் மறைஞ்சிச்சுமா. என் கையில் இருக்க சுருக்கம், என் வயசுக்கு சு சுருக்கம் வரும்ல, அறுபத்தெட்டு வயசாகிடுச்சு, சுருக்கம் வராமல் இருக்குமா? என் வயசுக்கு சுருக்கம் வரலம்மா. இங்கே பாருங்கம்மா, அந்த சுருக்கம் மறைஞ்சிச்சு. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ் நல்ல ஃபேஸ்லேயும் தடவுனா ஃபேஸில் நல்ல ஷைனிங் வந்துச்சு எனக்கு. அது ஒன்று எனக்கு அது ஒன்று கிடச்சிச்சு. அது அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் தடவை நீங்கள் தடவும் போதே அதுக்கு கொசு பக்கத்துலேயே வரமாட்டேங்குதுமா. அப்படி வருது, அந்த அவ்வளோ தொலைவில் போயிடுதுமா கொசு. அதையும் நான் கவனித்தேன். யூஸ் பண்ணவங்களும் சொல்லுவாங்க. நீங்களும் அதே மாதிரி தைலம் யூஸ் பண்ணி பாருங்கள், முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள், இல்லைன்னா நான் அனுப்பி வைக்கிறேன். ஓகேம்மா?
கொசுக்களை விரட்டுறதுக்கு இயற்கையான முறையில் அந்த காலத்துலலாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இயற்கையான முறையில் இப்போ நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்னா, வேப்பங்கொத்து இருக்குல்லம்மா, அந்த வேப்பங்கொத்து வந்து ரொம்ப சருகாகக்கூடாது. வேப்பங்கொத்தை ஒடித்து ஒரு நாலஞ்சு கொத்து ஒடித்து வச்சுக்கோங்க. அது ஒரு மூணு நாள் நிழலில் காயணும். ரொம்ப சருகாக காய்ஞ்சிடக்கூடாது. ஒரு மூணு நாள் நிழலில் காயணும். இந்த பாருங்கள், கீழே கொட்டாமல் இருக்குது பாருங்கள், இந்த காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் வேப்பங்கொத்து. வீட்டில் நீங்கள் தினம் சமையலுக்கு பயன்படுத்துவீங்க பூண்டு, பூண்டு தோல் தூக்கி தூக்கி போடுறீங்களா? இந்த பச்சை பிள்ளைகளை வந்து நாங்கள்லாம் அந்த காலத்தில் குளிப்பாட்டி சாம்பிராணி போடுவோம். சாம்பிராணி போடும்போது இந்த பூண்டு தோலை போடுவோம். மலைப்பூண்டு சாப்பிட கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். பச்சை பச்சையாக சாப்பிட சொல்லுவாங்க. கருப்பட்டியை கையில் கொடுத்து அந்த மலைப்பூண்டை பச்சையாக மென்று சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிடுவோம். அதை சாப்பிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க பெரியவங்க. அப்போ இந்த குழந்தைக்கு தண்ணி ஊற்றுறோம்ல, குழந்தைக்கும் தாய்க்கும் தண்ணி ஊற்றுறோம்ல, அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாம்பிராணி போடும்போது இந்த பூண்டு தோலை போட்டாங்கம்மா. இந்த பூண்டு தோலை போட்டு தான் சாம்பிராணி போட்டாங்க. இந்த பூண்டு தோலுக்கு என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தலையில் தண்ணி தேங்க விடாதுன்னு சொல்லுவாங்கம்மா. தலையில் எந்த கிருமியோ த இந்த நமக்கு வந்து தண்ணி தலையில் தண்ணி தேங்குறது தானே உங்களுக்கு கோல்டு ஆகுது. அந்த கோல்டு வராமல் இருக்கிறதுக்காக இந்த பூண்டு தோலை பயன்படுத்தினாங்க. அதனால் பூண்டு தோல் இனிமேல் உரிச்சிட்டு தூர போடாதீங்க, இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி பாருங்கள், இந்த இந்த சாம்பிராணியும் போட்டுக்கலாம். நான் அந்த தூள் சாம்பிராணியும் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பிராணி தூள் சாம்பிராணியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். சு தூள் சாம்பிராணி இல்லாதவங்க இந்த இந்த சாம்பிராணியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கற்பூரம் ஒரு நாலு கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். அது பற்ற வைக்கிறதுக்கு அடியில் அந்த கற்பூர வாசனைக்கு கொசு வராது. கற்பூர வாசனை வரும்ல, அதில் அதில் வராது. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து இருந்தால் போதும். இப்போ இதை எப்படி புகை போடுறதுன்னு சொல்லலாம், நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஒரு சவாலாக சொல்கிறேம்மா, அந்த கொசு விரட்டி தைலம் தடவி பாருங்கள். தடவி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சும்மா நம்ம பேசிகிட்டே இருக்க வேண்டாம். தடவி பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிட்டேயே வரமாட்டேங்குதுமா கொசு, அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருமே ஆச்சரியப்பட்டு எனக்கு நிறைய பேர் வாங்கினாங்க, செய்ய முடியாதவங்க தடவிட்டும் அனுபவத்தை சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குமான்னு. கமெண்ட்லேயும் பாருங்கள், சொல்லியிருக்காங்க பாருங்கள் ரெண்டு மூணு பேர். கமெண்ட் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்கம்மா எனக்கு, அப்போ தானே எனக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்களை நானும் யோசித்து உங்களுக்கு சொல்லணும் இல்லைம்மா, உங்களை கைட் பண்ண வேண்டாமா நான்? ஆ அம்மா உங்களை கைட் பண்ணுறது இல்லையா? இப்போ பாருங்கள், இப்போ இதை மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்கம்மா. இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. வீட்டில் என்ன மாதிரியான மண் மண் சட்டி தான் வேணும், மண் சட்டி தான் வேணும், பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டி இல்லைன்னா இரும்பு சட்டியில் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், அதில் என்ன செய்யணும், முதல்ல இந்த ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூளை போடணும். முதல்ல ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டு தோலை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த பூண்டு தோல் நம்ம உரிச்சு வச்சோம்ல, அந்த பூண்டு தோல் அதை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த வேப்பிலையை உருவி அதில் போடுங்க. இந்த காய வச்ச வேப்பிலையை ரொம்ப சரியாக காய வச்சிடாதீங்கம்மா, மூணு நாள் காய வைங்க. கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் நல்லா புகையும். இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணி, இந்த பாருங்கள், நான் வந்து இந்த சாம்பிராணியும் போட போகிறேன். நீங்கள் இந்த சாம்பிராணி கிடைச்சாலும் இப்படி வைங்க. இதோ அப்படி வச்சுருங்க. அப்படி வச்சுட்டு இந்த சூடம், இந்த சூடத்துக்கும் ஓடி போயிடும். இந்த பாருங்க, அப்படி இந்த சூடத்தை வச்சு இப்போ நம்ம அந்த சூடத்தை பற்ற வைக்கணும். பாருங்க, குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. புகையை போட்டுட்டு ரூமை சாத்திட்டு எல்லோரும் வெளியில் போயிருங்க. உள்ளுக்குள்ளாரே இருக்காதீங்க, உள்ளுக்குள்ளாரே இருக்கக்கூடாது. ரூமை சாத்தி விட்டுருங்க. அஞ்சு மணிக்கு இந்த புகையை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து இதை சாத்தி விட்டுறணும் ரூமை. பாருங்கள், இது நல்லா புடி பிடிக்கட்டும். எல்லாம் பிடிக்கும்போது நான் உங்களுக்கு எப்படி அணைக்க அணைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் ஒரு இதான உடனே இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. எட்டை எல்லாத்தையும் தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இந்த புகையை மட்டும் எப்படின்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் பிடிச்சி எரியட்டும். பிள்ளைங்கக்கிட்டெல்லாம் கிட்ட விடாதீங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் செய்கிறோன்னு விளையாட்டுத்தனமாக செய்ய போகிறாங்க, அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. பெரியவங்க செய்யுங்க எந்த காரியத்தை செஞ்சாலும். பிள்ளைகள்கிட்டலாம் விடாதீங்க, நெருப்புக்கிட்டெல்லாம். சின்ன பிள்ளைங்க, அரியா பிள்ளைங்க, தெரியாது. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? இந்த பாருங்க, இதை இப்போ அணைச்சிட்டேன் பாருங்க. இப்போ ஊதி அணைச்சிருங்க. ஊதி அணைக்கும் போது இந்த புகை எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இது இந்த சாம்பிராணி வாசனை, உங்களுக்கு அந்த மஞ்சள், அந்த வேப்பிலை, பூண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு புகை ஏற்படுத்தும். ஆரோக்கியமான புகைமா, பயமில்லாத நம்ம நம்மளோட நுரையீரலை பாதிக்காது, இதயத்தை பாதிக்காது, குழந்தைகளை பாதிக்காது, எதுவும் செய்யாது. ஆனால் அஞ்சு மணிக்கு இந்த புகையை போட்டுட்டு கதவு சாத்தி விட்டுருங்க. கதவு ஜன்னல்லாம் சாத்தி விட்டுட்டு வெளில போயிடுங்க எல்லாரும். அப்போ இந்த புகை உள்ள ஃபுல்லாக சூழ்ந்துடும், போய் ரூம் ஃபுல்லாக சூழ்ந்துக்கும். சூழ்ந்துருக்கும் போது ஒரு கொசு கூட உள்ளே இருக்காது. நீங்கள் நிம்மதியாக நைட்டு தூங்கலாம். பாருங்கம்மா, இந்த புகை இந்த புகையை போட்டுட்டிங்கன்னா கொசு உங்கள் கிட்ட வராது. செஞ்சு பாருங்கம்மா. எல்லாம் நம்மளோட முன்னோர்கள் சொன்னது தான். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த புதிய முறைகள்லாம் நம்ம சொல்லிக் கொடுப்போம், இந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறேன். பாருங்கள், வேப்பிலை சாதாரணமாக நமக்கு கிடைக்கும், சாம்பிராணி கிடைக்குது, அப்புறம் பூண்டு தோல் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தானம்மா, தேடி ஒன்றும் அலைய வேண்டாமே. வேப்ப மரம் எங்கே பார்த்தாலும் வேப்ப மரம் இருக்குது. ரெண்டு ஒரு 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 கொத்து ஒரு வாரத்துக்கு ஒரு ப பத்து கொத்து இருந்துச்சுன்னா போதுமா? ஒரு வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு மூணு கொத்து போட்டு ஒரு ஓரமாக நிழலில் காய வச்சுருங்க. டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கம்மா. அதுக்கப்புறம் வரவே வர பாருங்கள் எவ்வளோ புகை வருது பாருங்கள். இது எவ்வளோ நேரம் அந்த புகை தாங்கும் தெரியுங்களா? இதுவே இப்போ நம்ம போட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் புகஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், புகஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு ஆறு, இங்கே பாருங்கள் எப்படி ஒரு சாம்பிராணி வாசனை, சூட வாசனை, வேப்பிலை வாசனை அருமையாக இருக்குது. மூச்சு அடைக்கலை, இருமல் வரல, எதுவும் வரல பாருங்கள். இந்த புகைக்கு ஆரோக்கியமான புகை பாருங்கள். பாரு நவீன் எப்படி இருக்குன்னு, ஹெல்த்தியாக இருக்குல்ல? ஆ.